குப்பைகளை கொட்டுறதுக்காக பல இடங்கள்ல ரோடுகளில் குப்பை தொட்டிகள் அரசாங்கத்தால் வைக்கப்பட்டிருந்தாலும் சரியான முறையில் அந்த குப்பை தொட்டிகள் பயன்படுத்தப்படுவதில்லை. கிட்ட வந்து போடுவாங்க, அது கீழே விழும், கண்டுக்காமல் போயிடுவாங்க. அல்லது ரோட்லேயே குப்பையை வீசிட்டு போயிடுவாங்க. இது மாதிரி கால்வாய்கள் இருக்கிற இடங்கள் பக்கத்தில் இருக்கிற குப்பை தொட்டியில் இன்னும் மோசம். போடுற குப்பையில் பல குப்பை கால்வாயில் விழுந்து கால்வாயை அடைச்சிடுது. அப்புறம் மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு ரொம்ப கஷ்டம். தண்ணி அடைச்சி வெள்ளம் வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க. இந்த இடத்துல அந்த மாதிரி அடைச்ச ஒரு கால்வாயை சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க மாநகராட்சி ஊழியர்கள். எவ்வளோ கஷ்டமான ஒரு வேலை. இந்த ஜேசிபி வச்சு அந்த குப்பையெல்லாம் எடுத்து அதை கொண்டு போய் ஒரு லாரியில் கொட்டி, அந்த லாரி திரும்ப போய் குப்பையை கொட்டி, எவ்வளோ பெரிய வேலை. இதை வந்து சாதாரணமாக நல்ல முறையில் குப்பை தொட்டியில் போடும்போது தினமும் அவங்க வந்து அதை க்ளீன் பண்ணிடுறாங்க. அப்போ ரோடு வந்து க்ளீன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு வரவங்க, ச்சே நம்ம நாடும் இது மாதிரி இருந்தால் சுத்தமாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு பலர் சொல்கிறத கேள்விப்படுறது உண்டு. ஆனால் பொதுமக்கள் சரியான முறையில் முயற்சி பண்ணாமல் சரியான முறையில் குப்பைகளை குப்பை தொட்டியில் கொட்டாமல் இருந்தால் அது எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து கேள்வி. தன்னுடைய வீடு சுத்தமாக இருந்தால் போதும், ரோடு எப்படி போனால் நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் இதுக்கு காரணம். அந்த மனநிலை நீக்கி ரோடு வீடு எல்லாமே நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் வரும்போது தான் நம்ம சுத்தமான தெருக்களை பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா எவ்வளோதான் நடவடிக்கை எடுத்தாலும் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் இந்த குப்பைகள் ரோட்டில் நிறையறதை வந்து நம்மளால் தடுக்க முடியறதில்ல. இந்த குப்பைகள் தான் ஒரு பக்கம் சேருதுன்னா, தினமும் வாக்கிங் போகிறேன்னு சொல்லி தன்னுடைய பெட்டோட வந்து நாய்க்கு வந்து காலை கடன்களை ரோட்டிலேயே முடித்து விட்டு செல்லும் மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன நடந்தா என்ன அப்படின்னு போகிற மக்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணி தான் ஆகணும்னு தினமும் முயற்சி பண்ணக்கூடிய ஊழியர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் இதை வந்து பொறுப்போட எடுத்து செய்யாத வரைக்கும், உணராத வரைக்கும் இந்த கால்வாய்கள் இப்படித்தான் அடைபட்டிருக்கும். மழை வெள்ளம் வரும்போது.